வணக்கம் சேலம் மக்களே. சார் நான் உங்கள் விஜய் கோகுல் சேலம். ஸோ இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Nisha city developers and builders Vetri பில்டர்ஸில் தான் இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி நேரடியாக யாரை பார்க்க போகிறேன்னா, ஸோ வெற்றி பில்டர்ஸோட எம்டியை தான் பார்க்க போகிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட நிஷா சிட்டி டெவலப்பர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமாக நம்ம சேலமோட மக்கள் எல்லாத்துலேயும் மனதில் இடம் பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட்ஸுக்கு இருக்குது, மக்களுக்கும் சரி, ஸோ அதே மாதிரி வாங்கக்கூடிய வாடிக்கையாளருக்கும் சரி. ஸோ நிறைய விஷயம் வந்து கேள்வி கேட்கணும், ஸோ நிறைய எப்படி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நம்ம நிறைய தோணிகிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம இன்றைக்கி நேரடியாக எம்டி பார்த்து ஸோ நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
ம், சொல்லுங்கள் சார்.
சார் சரி, இன்றைக்கி வந்து நம்ம மக்களோட மனசில் எல்லாத்துக்குமே ஒரு சில ஆசைகள் இருக்கும்.
என்ன சந்தேகம் இருக்குது சொல்லுங்கள்.
நம்மளுக்கு வந்து ஒரு வீட்டு மனைகள் வாங்கணும், அழகாக ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு.
ஆமாம்
ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறோம்?
ஆமாங்க.
ஏன்னா மக்கள் வந்து ஒரு இடம் வாங்கணுன்னாவே அப்படின்னா பயப்படுறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ நேர்மையாக பண்ணி கொடுக்குறாங்களா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், பணம் மோசடி பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது.
நிறைய தவறுகள் நடக்குது.
ஆமாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறோம், ஸோ எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம் சார்?
இப்போ பார்த்தீங்கன்னாங்க நிறையா பிரச்சனைகள் வருதுங்க. அதாவது ஒரு LAND வாங்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன பேசிக்ஸ் தாங்க. அது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மிஸ் பண்ணிடுறாங்க. அதனால நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் நிறையா வருதுங்க. அதாவது ஒரு LAND ஃபஸ்ட்டு வாங்குறாங்க அப்படின்னா அதோட டாக்குமெண்ட் ஃபஸ்ட்டு வந்து என்ன டாக்குமெண்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணுங்க. இப்போ வந்து நிறையா விதமான LAND இருக்குங்க. அது மாதிரி அக்ரிகல்ச்சர் LAND இருக்குது, டிடிசிபி அப்ரூவல் LAND இருக்குது, அன்அப்ரூவ்ட் LAND இருக்குது. அந்த மாதிரி வந்து நிறையா வகையாக லேண்டுகள் பிரிச்சிருக்காங்கங்க. அக்ரிகல்ச்சர் லேண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் LAND இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் இருக்குது, அப்புறம் வந்து கமர்ஷியல் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெசிடென்சியல் LAND வாங்கி நம்ம அதில் டெவலப் பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்லா நம்ம கெயின் பண்ணலாங்க. அதே மாதிரி இப்போ இன்னொன்று என்னென்னா டிடிசிபி அப்ரூவல்னு ஒன்று வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லேண்டுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ், அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா இசி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட வந்து வில்லங்க சான்றிதழ், அதான் ஈஸிம்பாங்க, அது இருக்குங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சர்டன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் கேட்டாலும் தருவாங்க. நிறைய ஆன்லைன்லுமே இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பண்ண லீகல் ஒப்பீனியன் அட்வொகேட் தருவாங்க. நீங்கள் அவங்கள்ட்டையும் போய் ஒன்ஸ் வந்து இது கரெக்டாக இருக்கா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் அவங்கள்ட்டையும் போய் ரெஃபர் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னாங்க அப்ரூவ்ட் பிளாட் இருக்குது, அன்அப்ரூவ்ட் பிளாட் இருக்குது. அதாவது அப்ரூவ்டு பிளாட்னா நம்ம டிடிசிபி ஆஃபீஸில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாப் டு பாட்டம் டிடிசிபி ஆஃபீஸில் நம்மளுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிளாட் வந்து அதாவது நம்ம பிளாட் போடுறதுக்கு உரிய இடம்தானா, இதில் வந்து எந்த தடையும் இல்லையா, இந்த டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக அந்த ஓனர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கா, அதே மாதிரி இந்த LAND வந்து எந்த கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியும் இதில் வந்து உள்ளே வந்து இது இன்வால்வ் ஆகலையா, அது மாதிரி வந்து நம்ம டிடிசி ஆஃபீஸில் வந்து கரெக்டாக அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதுக்குன்னா டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த டாக்குமெண்ட் கொண்டு போய் நம்ம சர்டன் ஆஃபீஸில் போய் கேட்டோம்னா அவங்க கரெக்டாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு LAND இருக்குது அப்படின்னா அதை நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னாங்க, பேரண்ட் டாக்குமெண்ட் பார்க்கணுங்க. பேரண்ட் டாக்குமெண்ட்டில் அதாவது இந்த சொத்து வந்து யார்கிட்டருந்து யார்கிட்டருந்து வந்திருக்கு, அதாவது இப்போ டிடிசி ஆஃபீஸில் புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. 1972லேருந்து இப்போ கரண்ட்டு டேட் வரைக்கும் ஈசி வந்து பார்க்குறாங்க. அந்த ஈசியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க, அதாவது எத்தனை பேர் கை மாறி இருக்கு இந்த நிலம், இப்போ வந்து யார் கையில் இந்த நிலம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்துருங்க. டாக்குமெண்ட்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, ஏ ரிஜிஸ்டர், அடங்கல், இசி, அப்புறம் நம்ம எஃப்எம்பி ஸ்கெட்சு, அப்புறம் வந்து பேரண்ட் டாக்குமெண்ட், இது 5 இருந்தாலே போதுங்க. இதில் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கேதர் ஆயிரும்.
சார், இப்போ நீங்கள் இவ்வளோ அழகாக கிளியராக தெளிவாக சொன்னீங்க.
சொல்லுங்க சார். ம் ம்
ஸோ அதே மாதிரி மக்கள் வந்து நம்ம ஒரு இடம் வாங்கும் போது ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கணும். இப்போது வீடு கட்டுறதுக்கும் வாங்குவாங்க, சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்குவாங்க.
ம்
அப்போனா நம்ம எந்த மாதிரி ஒரு LAND வந்து சூஸ் பண்ணி பெஸ்ட் வாங்கலாங்க சார்?
இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா லேண்டில் பார்த்தீங்கன்னா நிறையா விதமான LAND இருக்குங்க. மெயின் ரோட் பேஸ்டு பிளாட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் வீடுகள் உள்ள LAND இருக்குது. பைபாஸ் அட்ஜாயின்ட்ல இருக்க LAND இருக்குது. சிட்டிக்குள்ளே LAND இருக்குது, சிட்டிக்கு அவுட்டரில் LAND இருக்குது. நம்ம வந்து எந்த மாதிரி LAND வாங்கினா நம்மளுக்கு வந்து வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா லேண்டுக்குமே ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. பைபாஸ் பக்கத்தில் வாங்கினீங்கன்னா நாங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டோல்கேட் பக்கத்துலையோ பைபாஸ் பக்கத்துலையோ வாங்கினீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அக்சபிள்ங்க. அதாவது டோல்கேட் டக்குன்னு நீங்கள் போயிட்டு ஒரு பஸ் ஏறி வேறு ஊருக்கு போகலாம் வரலாம். அதே மாதிரி டோல்கேட் பக்கத்தில் எப்பயுமே டெவலப் ஆகும். டோல்கேட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஷாப்ஸ்லாம் நிறையா டெவலப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஷாப்ஸு, காம்ப்ளெக்ஸு, மால்ஸு நிறையா வந்து அந்த டோல்கேட்டுக்கு ஒட்டி நிறையா வரும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல LAND வாங்கினோம்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த டோல்கேட் வந்து இன்னும் டெவலப் ஆகிட்டே தான் போகும். அப்படிங்கும்போது நம்ம LAND வந்து ஆட்டோமேட்டிக்காக ரேட் ஏறுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுகள் உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஆத்திர அவசரத்துக்கு யாராச்சும் ஹெல்ப் கேட்கணும்னாலோ ஏதோ ஒன்றாலோ ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போயிருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பக்கத்தில் வந்து நிறைய சுற்றி ரெசிடென்ஷியல் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்டுக்கலாம். அதே மாதிரி 4 கடை பொருள் வாங்குறதுக்காக 4 கடைகள் அந்த இடத்துல வரும். அப்படிங்கும்போது நம்ம LAND அந்த இடத்துல இருந்தால் நம்ம LAND வந்து ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இதில் வாங்குறது, ஷாப்ஸ் பக்கத்தில் அந்த மாதிரி இதில் வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து LAND வந்து இன்னுமே டெவலப் ஆகுங்க. இது என்னன்னா ரேட்டு எப்படி இருக்குது, இப்போ நம்ம வந்து ரேட்டு வந்து நம்ம அதிகமாக வாங்குறோமா கம்மியாக வாங்குறோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ரெண்டாவது பட்சம் தாங்க. என்னன்னா நம்ம சுற்றி இருக்க ஆளுங்களை கேட்டால் அவங்களுக்கு போய் விசாரிச்சிங்கனாலும் தெரியும் இங்கே என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு, நான் இந்த ரேட்டு இவங்க சொல்கிறாங்க, இந்த ரேட்டுக்கு வந்து நம்ம வாங்கினா வந்து இது கரெக்டாக இருக்குமா, நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து போட்ட அமௌண்ட் வந்து ரெட்டிப் ஆகுமா, நிறையா டெவலப் ஆகுமா அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கணுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே மோசம் போகாதுங்க. எப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு LAND வாங்குறீங்கன்னா மேபி வேணால் நெக்ஸ்ட் மந்த்து 6 மந்த்தில் வேணால் அது வந்து பார்த்தீங்கன்னா 300 400 அப்படின்னு போகாமல் இருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 இயர்ஸில் அதை வந்து கண்டிப்பாக ரேட் ஏறிடுங்க. அதாவது இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 200 ரூபா LAND போகுதுங்க, ஆனால் வந்து நான் 220 ரூபாய்க்கு வாங்கிட்டேன் அப்படின்னா கூட பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இப்போ இந்த ஒரு மாதத்துல நீங்கள் பார்ப்பீங்க, ஐயோ 200 LAND 220 ரூபாய்க்கு வாங்கிட்டோமே, 20 ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. அதே பார்த்தீங்கன்னா அதே ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் போச்சுன்னா 20 ரூபா நீங்கள் அதிகமாக கொடுத்து வாங்கினதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 500 ஆயிரும். அப்படிங்கும்போது 20 ரூபா வந்து உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா LAND வந்து இன்க்ரீஸ் ஆகி நம்ம டெவலப் ஆயிரும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினான இடத்துல குடியிருப்புகள் பக்கத்தில், பைபாஸை ஒட்டி, அதே மாதிரி கமர்ஷியல் LAND நிறையா கடைகள் பக்கத்தில், ஊருக்குள்ளார, அதே மாதிரி டெவலப் ஆன இடத்துல வாங்குறதோ டெவலப் ஆக போகிற இடத்துல வாங்குறது இன்னும் பெட்டருங்க. எப்படின்னா டெவலப் ஆன இடத்துல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு அமௌண்ட் ஓரளவுக்கு வந்து பீக்காக இருக்கும். டெவலப் ஆக போகிற இடத்துல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமௌண்ட் வந்து ட்வைஸ் த்ரைஸ் வந்து அதிகமாகுங்க. எப்படி டெவலப் ஆக போகிற இடத்த நாங்கள் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் போய் லேண்டை போய் பார்க்குறீங்க, பார்க்கும்போது சுற்றி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஸ்கூல்ஸ் இருக்கா, காலேஜஸ் இருக்கா, அதே மாதிரி சுற்றியும் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறையா இருக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து வாழ்கிறாங்களா அப்படின்னு பாருங்க. ஆல்ரெடி வந்து ஒரு சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீடு 3 வீடு அங்கே கட்டியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகேங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் வந்து அங்கே வீடு அதிகமாகும். அப்படிங்கும்போது நம்ம லேண்டோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். அந்த மாதிரி வாங்குறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுங்க. நீங்கள் அது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப நல்லது.